ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத பிரச்சனை அப்படின்னா அது எல்லாருக்குமே கடன் பிரச்சனை தான். எவ்வளவு உடல் பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம மருத்துவர்கிட்ட போனோம் அப்படின்னா அதற்குண்டான பிரச்சனைகளை சரி செய்து நம்ம நல்லபடியாக எந்தவித நோய் நொடியும் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் கடன் பிரச்சனை அப்படின்னாலே அதற்கு தீர்வே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கடன் பிரச்சனை அடைவதற்கு நாம் பல வழிகளில் முயற்சி செய்தாலும் நமக்கு பிரச்சனைகள் அனைத்துமே முன்னாடி நிற்கிறதுனால நம்மளால் அந்த கடனை கூட முழுமையாக அடைக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. அப்படிப்பட்ட தீர்க்கவே முடியாத கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பைரவருடைய வழிபாடு நமக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். காலத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அறிந்து அவர் நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகளையும் சரி செய்து கொடுப்பார். சிவபெருமானுடைய அம்சமாகவே சொல்லக்கூடிய கால பைரவரை நாம நாளைய தினம் எப்படி வழிபடுவது, எந்த முறையில் வழிபடுவது அப்படிங்கிறத இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். கடனும் நோயும் ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றி போடும் அளவிற்கு ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருக்கு. பொதுவாக ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய பய உணர்வையும் சரி, மரண பயத்தையும் சரி நீக்கக்கூடியவர் கால பைரவர். அவரை நாம சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தன்னம்பிக்கையையும் ஏற்படுத்தியும் கொடுப்பார். நாளை செவ்வாய்க்கிழமை தான் இந்த வழிபாட்டை நாம செய்யணும். அதுவும் ராகு கால நேரத்தில் செய்யணும். பைரவருடைய வழிபாடு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ராகு காலத்தில் செய்வது தான் உகந்தது. அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த வழிபாடாக இருந்தாலும் நிச்சயமாக நமக்கு கை மேலே பலனை கொடுக்கும். நாளை 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்குமே ராகு கால நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். அப்படி இந்த நேரத்தை உங்களால் பயன்படுத்தி கொள்ள முடியலை அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் பைரவரை வழிபடலாம். வளர்பிறையில் மட்டும்தான் இந்த ராகு காலத்தெல்லாம் நம்ம கணக்கில் வச்சுக்க கூடாது. மற்றபடி தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை நாட்களில் நாம் பைரவரை ராகு கால நேரத்தில் வழிபடலாம். ஆனால் இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறதுக்காக முற்றிலும் அதை சரி செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக ராகு கால நேரத்தில் நீங்கள் வழிபடுவது நல்லது. உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவனுடைய ஆலயத்தில் கண்டிப்பாக பைரவருடைய சன்னதி இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நாளை இந்த நேரத்தில் நீங்கள் அங்கே போயிட்டு தீபம் ஏற்றி வழிபடணும். 11 அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு அதில் நெய் ஊற்றி 11 அகல் விளக்குலேயும் நெய் ஊற்றி தீபம் ஏற்ற முயற்சி செய்யலாம். அப்படி உங்களிடம் நெய் ஊற்ற வசதி இல்லாத பட்சத்தில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றியும் தீபம் ஏற்றலாம். தீபத்திற்கு போடக்கூடிய அந்த திரியானதுன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற காட்டன் துணி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அதில் சின்ன சின்னதாக சதுர வடிவில் கட் பண்ணி அதில் 9 மிளகு போட்டு வச்சுக்கோங்க.
9 மிளகும் போட்டு அந்த சிவப்பு நிற துணியை நல்லா திரி போல முறுக்கிவிட்டு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த அகல் விளக்கில் வச்சு தீபம் ஏற்றணும். இப்படியாக 11 தீபங்களை ஏற்றிவிட்டு அந்த தீபங்களுக்கு செவ்வரளி மலர்களை நாம் சமர்ப்பணம் பண்ணணும். செவ்வரளி மலர்கள் அப்படிங்கிறது எப்பொழுதுமே பைரவருக்கு உகந்த ஒரு மலராக சொல்லப்படுது. அதனால் நீங்கள் இந்த மலர்களை பயன்படுத்திக்கோங்க. உங்களால் ஏதாவது நெய்வேத்தியம் எடுத்துகிட்டு போக முடிஞ்சால் நீங்கள் புளியோதரை எடுத்துகிட்டு போங்க, தயிர் சாதம் எடுத்துகிட்டு போங்க. இல்லை எதுவுமே உங்களால் முடியலை அப்படின்னா ஒரு பிஸ்கெட் பேக்கெட் வாங்கிக்கோங்க. பைரவருடைய சன்னதிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில் போயிட்டு நாய்களுக்கு அந்த பிஸ்கெட்டை நீங்கள் போட்டுடுங்க. இப்படி தொடர்ந்து 21 செவ்வாய்க்கிழமை பைரவரை ராகுகால நேரத்தில் வழிபட்டு பாருங்க. தக்க பலனை உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா பைரவருக்கு அவ்வளவு சக்திகள் இருக்குது. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணியில் தோன்றியவராக இருந்தாலும் சிவபெருமானுடைய சக்திகளில் ஒருவர் தான் இந்த பைரவர். அவரை நாம் வழிபடும் பொழுது கண்டிப்பாக நமக்கு கைமேல் பலனை கொடுப்பார். 21 வாரங்கள் மனதார நீங்கள் என்ன பிரச்சனை இருக்கோ அதை வேண்டி அவர்கிட்ட நீங்கள் வழிபடுங்க. தொடர்ந்து நீங்கள் செய்கின்ற முயற்சிகளை செய்து கொண்டே இருங்க. உங்கள் முயற்சிக்கு ஏற்ற தக்க பலன்களை பைரவர் உங்களுக்கு ஏற்படுத்தியும் கொடுப்பார். மிகவும் எளிமையான முறையில் இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை தோறும் ராகுகால நேரத்தில் 21 வாரங்கள் செய்யும் பட்சத்தில் உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். முழு நம்பிக்கையோட தொடர்ச்சியாக செய்யுங்க. வாழ்க்கையில் கடன் என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போகும். பைரவர் அனைத்தையும் உங்களுக்கு சரி செய்தும் கொடுப்பார். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இருக்கும் பட்சத்தில் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.